ஆஸ்ட்ரோ டிவி சப்ஸ்கிரைபர் மற்றும் வீவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய பணிவும் மரியாதையும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 மார்ச் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் நீங்கள் நினைத்த காரியங்கள் உடனே கைகூடும் மாதமாகவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் கேது உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் எண்ணங்களை அலைப்பாய வைக்கும். உங்கள் சிந்தனையில் நிறைவான உணர்வு குறைவாக இருக்கும். நீங்கள் பெறுவது போதுமானதாக இல்லை என்றும் நீங்கள் நம்புவீர்கள்.